ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் உங்களை நான் வந்து கூட்டிட்டு போக போறேன். நேற்று வந்து ஷார்ட்ஸ்ல நாங்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இடத்துக்கு போறதா சொல்லியிருந்தோம். அது என்னன்னு இப்ப நம்ம எங்க கூட டிராவல் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து கல்லணை ரோட்ல காவிரி கரை ஓரமா இருக்கிற ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் உங்களை கூட்டிட்டு போக போறேன். அது எந்த இடம்னா, நாங்க பன்னெண்டு வருஷத்துக்கு மேல போயிட்டு இருந்த ஒரு இடத்துக்கு தான் உங்களை கூட்டிட்டு போறேன். ரொம்ப வந்து நம்பிக்கையான இடம். அந்த இடம் எதுவும் இல்ல, ஸ்ரீ சுயம்பு நாகமணி தேவி சக்தி பீடம், புற்று அம்மன் கோயில். சுயம்புவா புற்று உருவான ஒரு கோயில். இங்க வந்து பாத்தீங்கன்னா ராகு கால பூஜை வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. நினைக்க முத்தி திருவண்ணாமலை, நினைத்த காரிய சித்தி நாகமணி தேவி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. உண்மைதான். இந்த மண்ணை மிதிக்க மிதிக்க நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்குது. எனக்கு நடந்திருக்கு. இங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த கோவில்ல பலன் அடைஞ்சவங்க பல பேர். என்னாலையும் நான் நானும் கூட்டிட்டு வந்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. எனக்கு முன்னாடியே பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர். குழந்தை இல்லாதவங்க, வேலை இல்லாதவங்க, கடன் இருக்கவங்க, அப்புறம் உடம்புல வந்து கோளாறு இருக்கவங்க எல்லாருமே வந்து இங்க வந்து சரி பண்ணிட்டு போயிருக்காங்க. இவங்க வந்து ஒரு பெரிய மருத்துவச்சினே நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, டாக்டரே வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்க தாமதமாகும் அப்படின்னு சொல்லும் போது நான் வந்து அங்க எல்லாம் நம்பாம நான் வந்து இந்த கோயிலோட உங்க காலை கெட்டியா புடிச்சிட்டான் எனக்கு வந்து இந்த குழந்தை உருவாச்சு. அது வந்து நான் உங்களுக்கு எப்படின்னு அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அந்த வீடியோ. ஏன்னா அதுல வந்து நிறைய கனவுகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணது எல்லாமே நான் சொல்றேன். இது எல்லாமே நம்பிக்கை தாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் போது அது நல்லபடியா நடக்கும். நான் வந்து இப்ப ஏன் வந்து கடவுள் நம்பிக்கை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்து மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஒண்ணு நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும், இல்ல யாராவது நம்ம சுத்தி இருக்கவங்க மேல நம்பிக்கை வைக்கணும், இல்ல கடவுள் மேல நம்பிக்கை வைக்கணும். அப்படி நம்பிக்கைங்கிறது மட்டும் தான் நம்ம வாழ்க்கையை வந்து வழி நடத்தும். யாருமே நம்பிக்கை இல்லாம இருக்கவங்க நிம்மதியாவே இருக்க முடியாது. நான் சூஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா என் வீட்டு குடும்ப ஆளுங்க, அதே மாதிரி கடவுள். நெக்ஸ்ட் ஏன் அப்படின்னா நான் வந்து சொல்ல சில விஷயங்கள் வந்து என் கஷ்டத்தை வந்து நான் எங்க அம்மாட்டையோ எங்க கணவர்கிட்டயோ நான் சொல்லலாம். அப்படி சொல்லும் போது அவங்களாலையும் சில விஷயங்கள் வந்து ப புரிஞ்சுக்க முடியாத பட்சத்துல நான் அடுத்து போற வேண்டிய இடம் வந்து கோவில் மட்டும்தான். ஏன்னா நான் மத்தவங்கள்ட்ட சொல்லும் போது அதை வந்து அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க, என் இடத்துல இருந்து அவங்க யோசிப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனா கடவுளுங்கிறது ஒரு பெரிய விஷயம். பிரபஞ்சத்துல அவர் எல்லாத்தையும் பாக்குறாரு, எல்லா பிரச்சனையும் அவருக்கு தெரியுங்கிறத நான் நம்புறேன். அதனால வந்து அவர் என்ன சொல்வாரு, எனக்கு என்ன பிரச்சனையோ, இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இப்படிதான் உனக்கு போகணும், இவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க, இவங்க சொல்றதை கேளு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வழிகாட்டுவாங்கன்னு நான் நம்புறேன். இவர் தான் வந்து அந்த கோவிலோட குருநாதர். இவர் மூலமா தான் வந்து எங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கடவுள் மூலமா இவர் வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. இவரு வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினேழு தலைமுறைக்கு மேல வந்து இந்த கோவில வந்து இவங்க பரம்பரை பரம்பரையா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இவங்களை எங்களுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலேயே தெரியும். ரொம்ப வந்து இந்த பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இதை பண்ணாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் வந்து இந்த கோவில்ல கிடையாது. நீங்க வாங்க, ராகுகால பூஜை பிரசித்தி பெற்றது. ஏன்னா இவங்க வந்து நாகம் ராகு கேதுங்கிறவங்களுக்கு உரியவங்க. ராகு கேது தோஷம் இருக்கவங்க கண்டிப்பா வந்து இந்த கோவிலுக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கடக ராசிக்காரங்க, ஏன்னா இவங்க ஆயில நட்சத்திரம் இந்த அம்மன். அதனால வந்து ஆயில நட்சத்திரத்துல இங்க வந்து பிரசித்தி பெற்ற ஒரு அபிஷேகம் ஆராதனை நடக்கும். அதுலயும் கலந்துக்கிட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அதே மாதிரி பஞ்சமி திதியிலையும் இவங்களுக்கு பஞ்சமி திதியில தான் வந்து இந்த கோவில் வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. அதனால பஞ்சமி திதிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வாராகி அம்மனுக்கும் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இங்க வாராகி அம்மன் சப்த கன்னிகள்ல ஒருவரா இருக்காங்க. அதனால அதுவும் சிறப்பா இருக்கும். அமாவாசை பௌர்ணமி வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நவராத்திரி காலங்கள்ல பத்து நாளுமே இங்க பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும். யாகம் பத்து நாளுமே வளர்க்கப்படும். கொலுவுல வச்சு நம்ம நவராத்திரியில வச்சு வேண்டது எல்லாமே நிறைவேறுங்கிறது ஐ ஐதீகம். இது மாதிரி எனக்கு நடந்திருக்கு. அதுவும் அடுத்தடுத்த வீடியோ நான் சொல்றேன் உங்களுக்கு. அதே மாதிரி எனக்கு வளகாப்பு போடுறது, எனக்கு வந்து குழந்தை தரிச்சது, குழந்தைய பிரச்சனையா இருக்கும் போது எனக்கு சரி பண்ணி கொடுத்தது எல்லாமே வந்து இந்த அம்பாள் தான். இந்த அம்பாளை வந்து நான் உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன். இந்த அம்பாளோட அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்க இவ்வளவு காணிக்க கொடுங்க, இவ்வளவு பண்ணுங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அம்பாளுக்கு வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு கைங்கரிய குழுன்னு தனியா வச்சிருக்காங்க. அப்படி மாசம் மாசம் இந்த அமாவாசைக்கு இந்த மாசத்துல ஒருத்தவங்க ஒவ்வொரு குடும்பம் எடுத்து பண்ணுவாங்க. அவங்க மட்டும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுப்பாங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா நம்ம போகும்போது நீங்க தட்சணை போட்டாலும் சரி போடாட்டியும் சரி, அவங்களுக்கு எல்லாரும் பத்து ரூபா போட்டாலும் சரி, ப பத்தாயிரம் வச்சாலும் சரி, எல்லாரையும் ஒரே மாதிரிதான் இந்த இடத்துல பார்ப்பாங்க. அது மாதிரி லைனா வந்து கியூ வந்து நீங்க நிக்கணும்னு இல்லை. நமக்கு இருந்தா இடம் இருந்தா அவங்களே வழி விட்டாங்கன்னா நம்ம போய் நின்று சாமி கும்பிட்டு பக்கத்திலே நின்று அம்பாளை த தரிசிச்சுட்டு அவங்க பிரசாதமான புத்து மண்ணையும் நம்ம வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா வரலாம். தீர்த்தம் வந்து மஞ்சள் நீர் கொடுப்பாங்க. ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தது. நம்ம வேப்பிலை இதை வந்து அதுல கலந்து கொடுக்கும் போது நமக்கு நோய் கிருமிகள் எல்லாமே வந்து அஹ் நீங்குது. அதனால வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் இந்த கோயிலுக்கு போகும்போது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயில் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி நாகம் இல்லாத இடம், நாகம் இல்லாத கடவுள் வந்து எந்த கடவுளுமே இருக்க மாட்டாங்க. நாகம் வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கும். ஒண்ணு ஆபரணமா இருக்கும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மெத்தையா இருக்கும் ஒரு சில கடவுளுக்கு, ஒரு சில கடவுளுக்கு கொடையா இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த நாகத்தை வந்து வழிபடுறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து புற்று கோயில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். சுயம்புவா உருவான இந்த புற்று கோயிலை நீங்களும் வந்து சான்ஸ் கிடைச்சுன்னா கண்டிப்பா தரிசிச்சுட்டு போங்க. இங்க வந்து முட்டை, பால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வைக்கிறது இல்ல. வெறும் பால் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அது வந்து புற்றுல வந்து ஊத்துவாங்க. அப்படி இல்லைன்னா அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. மத்தபடி இந்த மாந்திரிகம், மாயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கோவில்ல கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 மனசு அமைதியா சாந்தமா காவேரி கரையோரத்துல அமைதியா சுற்று சுற்றுச்சூழல் பாத்தீங்கன்னா ரொம்ப பசுமையா இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு நேரம் வேணாலும் உட்காந்து நீங்க தியானம் பண்ணி சாமி கும்பிட்டு பொறுமையா போகலாம். பிரசாதமும் வழங்கப்படும். அதனால வந்து இந்த கோவிலுக்கு வர்றது வந்து நான் பண்ண பெரிய புண்ணியம், பெரிய பாக்கியமா தான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த கோவிலுக்கு நாங்க பன்னெண்டு வருஷமா வந்துகிட்டு இருக்கோம். அது ஆனா சில பேரால தொடர்ந்து வர முடியாத காரணமும் இருக்குது. அப்படி வர முடியாத பட்சத்துலயும் நீங்க ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு போனா கூட அவங்க ஞாபகம் வச்சிருந்து உங்களுக்கு தேவையானதை செஞ்சுதான் கொடுக்குறாங்க. அதனால வந்து நம்ம தான் வந்து கடவுளை தேடி போகணும். கடவுள் வந்து நம்மளை கூட்டிட்டு போய் கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல நிப்பாட்டுவாங்க. நீங்க கடவுள் நம்பிக்கை இருக்குங்கிற பட்சத்துல ஏதாவது ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. இப்ப இருக்க கலிகாலத்துல நம்ம மனுஷங்களை நம்புறதை விட தெய்வங்களை நம்புறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நமக்கு மனசு அமைதியையும் கொடுக்கும். தேவையில்லாத சிந்தனைகளோ தேவையில்லாத விஷயங்களோ நம்ம நினைக்காம கடவுளை பத்தி மட்டும் நினைக்கிறது நல்ல விஷயம்தான். இப்படி நான் வந்து நான் வந்து கடவுளை பத்தி சொல்றதுனால நான் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோட் பண்றனோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா கடவுளுக்கு வந்து விளம்பரமே தேவையில்லை. கஷ்டம்னு யாரும் வந்து நமக்கு கஷ்டம் வராத வரைக்கும் எல்லாருமே தைரியமா பேசுவோம். ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, நம்மள மீறி ஒண்ணு நடக்குது அப்படிங்கும் போது கண்ணீர் விட்டுட்டு போய் முதல்ல கடவுள்கிட்ட தான் போய் நிற்போம். அதை வந்து நம்ம அப்ப போய் உழுவுறதுக்கு நம்ம நல்லா இருக்கும் போதுமே கடவுளை கையெடுத்து கும்பிடுறதே நல்லதுதான். அப்ப நமக்கு சோதனை வரும்போதும் அவங்க வந்து ஒரு வழி காட்டுவாங்கங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும் இல்லையா? அப்ப கடவுளை பத்தி நினைக்கிறவங்க மனசுல வந்து சுத்தபத்தமா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்க கூடாது, அடுத்தவங்களை பத்தி பொறாமப்படக்கூடாது, அடுத்தவங்களை வந்து தேவையில்லாம பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாதுன்னு நமக்கு மனசுல தோணும். அப்ப நம்ம மனசு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா சுத்தமாயிட்டே வரும். அதே மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம், அடுத்தது இது பண்ணணும், வீடு கட்டணும், அடுத்தது நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், நம்ம படிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் நமக்கு வர வர நம்ம எண்ணங்கள் வந்து செயல்படுறது நம்மளே பார்க்க முடியும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். நம்ம நல்லது நினைச்சோம்னா நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்குங்கிறது இது வந்து ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, நாத்திகவாதியா இருந்தாலும் சரி, எல்லாரும் உணர்றதுதான். மனசுதான் வலிமையானது. அப்ப அந்த மனசுல நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா நடக்கும் இல்லையா? அதனாலதான் மனசுல வந்து நல்லது நடக்கதான் கோவில் குளம்னு கட்டி வச்சாங்க முன்னோர்கள். ஏன்னா நம்ம நல்லது நினைக்க மட்டும்தான் கோவிலுக்கு வர முடியும், கெட்டது நினைச்சு நம்ம உள்ளேயே வர முடியாது. அப்படி வந்தாலும் நமக்கு அதுக்கான எதிர்வினைகள் நம்ம சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் கோவில் வந்து குளங்கள், அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணது. அதனாலதான் ஆன்மீகத்தை பத்தி நான் சொல்றேன். அதுக்காக வந்து நம்ம வந்து ஜாலியா இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கக்கூடாது, எப்ப பார்த்தாலும் வந்து அஹ் பூஜையே பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்க சந்தோஷத்தை நீங்க வந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. என்ன வேணா சாப்பிடுங்க. எந்த கடவுளும் வந்து இதை பண்ணு, எனக்காக இப்படி விரதம் இருன்னு எந்த கடவுளும் சொல்லல. எல்லாமே நம்ம மனசுதான் காரணம். முடி காணிக்க செலுத்துறதுல இருந்து, நமக்கு வந்து காணிக்க போடுறதுல இருந்து, வேல் சாத்துறது எல்லாமே, தங்க கிரீடம் வாங்கிக்கிறது எல்லாமே நம்மளாம் செய்யறதானே தவிர எந்த கடவுளும் நம்ம கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். உண்மையா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நடந்துக்கோ, உனக்கு நல்லது நடக்கும். இது மட்டும் தான் நமக்கு சொல்லுது. அதை நம்ம பின்பற்றினாலே போதும். நம்ம எப்பவுமே சொல்றவங்கள கொண்டாடுறோமே தவிர அவங்க சொன்னதை நம்ம கேட்க மாட்டோம். தலைவர்கள் சொன்னதா இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துல சொன்னதா இருந்தாலும் சரி, அவங்க என்ன சொல்றாங்களோ, இப்ப ஒருத்தரோட தலைவரோட பிறந்த நாள்னா அவங்கள பத்தி நம்ம வந்து அவங்களுக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணுவோம். ஆனா அவங்க கொள்கைகளை நம்ம பின்பற்றோமானா அதை பின்பற்ற மாட்டோம். அவங்க சொன்னதே நம்ம மறந்துருப்போம். அதே மாதிரிதான் ஆன்மீகம். நீ ஆன்மீகம் ஏன் இவ்வளவு வந்து அஹ் சில கேளிக்கை கூடியாததா ஆச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அவங்க சொன்ன ஆன்மீகத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணல. ஆனா அவங்கள மட்டும் தான் நம்ம கொண்டாடுறோம். பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் பண்றோம். ஆனா அது அவங்க ஆன்மீகம் என்ன சொல்லுது, கடவுள் என்ன சொல்றாரு, எல்லார்ட்டையும் அன்பா இருந்தா சொல்றாரு. அந்த அன்பை செலுத்தாம நம்ம பாலும் தேனும் கொடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால எல்லார்ட்டையும் அன்பா இருங்க, அதுதான் உண்மையான ஆன்மீகம். அதே மாதிரி பூஜை மட்டுமே பண்ணிட்டு நம்ம உட்கார்ந்துருந்தோம்னா எந்த வேலையும் நடக்காது. நம்ம அதற்குரிய எனக்கு வேகத்தையும் உத்வேகத்தையும் கொடு, எனக்கு வந்து நல்ல உழைப்பை கொடுக்கறதுக்கு சக்தியை கொடு அப்படின்னு ஒரு தூண்டுகோலை தான் நம்ம ஆன்மீகத்தை பயன்படுத்தணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு எரியணும் அப்படின்னா அது வந்து திரி வந்து உள்ள போகுதுன்னா அதை தூண்டி விடுறதுக்கு ஒரு தூண்டுகோல் கண்டிப்பா தேவை. அதே அப்பதான் வந்து அந்த தீபத்தோட ஒளிச்சுடர் வந்து இந்த ரூம் ஃபுல்லா பரவும். அதே மாதிரிதான் ஆன்மீகமும் நமக்குள்ள உள்ள இருட்டை வந்து போக்கி வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுதான் ஆன்மீகத்தோட வேலையை தவிர நமக்கு பணமோ காசோ நகையோ கொடுக்கறது தெய்வத்தோட வேலை கிடையாது. அது நம்ம உழைச்சா மட்டும்தான் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவை கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. Thank you.